ஏன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ நான் காட்டணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுக்கும் தான் senthil balaji அவர்கள் விளக்கம் கொடுத்தார் இல்லையா?
யார் வேணாலும் விளக்கணும்.
எப்படி அந்த பாட்டில் வந்தது, நாங்கள் பாட்டில் எதுக்காக கொடுத்தோம், அங்கே தண்ணீர் இல்லாமல் எல்லாம் கஷ்டப்பட்ட போது அதற்கப்புறம் அது சொல்லி கொண்டு வரப்பட்டு கொடுத்தது அப்படிங்கிறது தானே அவங்க சொல்கிறாங்க. அதுவும் கூட இப்போ அந்த க அந்த தள்ளுமுள்ளு நடந்த ஸ்டாம்பிட் நடந்த இடத்துல பாட்டிலை காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாரு. மருத்துவமனையில் கொடுத்ததுன்னு சொல்கிறாரு.
தவெக தொண்டர்கள் ஆங்காங்கே தண்ணி கொடுக்குறார்கள், காவல்துறைக்கு தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம்,
எப்படி தண்ணி கொடுக்கலன்னு நீங்கள் சொல்லலாம்?
அது Karur இல்லையா?
Karur இல் நடைபெற்றது. இப்போ அந்த தண்ணி கொடுத்தாங்கல்ல, அது எங்கே கொடுத்தாருன்னு சொன்னார்?
மருத்துவமனையில்.
மருத்துவமனைக்குள்ள. மருத்துவமனைக்குள்ள யாருக்கு தண்ணி கொடுத்தாரு? இறந்து போனவங்களுக்கா?
ஏன் சிகிச்சைக்காக யாரும் வரலையா? காயமடைந்து யாரும் வரலையா?
இல்லை, நான் கேட்குறேன், காயமடைந்தவர்கள்
அவருக்கு அவர்களை சேர்ந்தவர்கள், குடும்பத்தவர்கள், கூட்டிட்டு வந்தவங்க அப்படின்னு யாரும் இல்லையா?
ம் கூட்டத்துக்குள்ள தானே காட்டணும்னு சொன்னீங்க. இப்போ எப்படி ஏன் மாற்றி பேசுங்க? இப்போ முதலமைச்சர் சொன்னார்ல, அறுநூற்றி ஆறு காவல்துறை இறக்கி விடப்பட்டிருந்ததுன்னு.
ம்
அப்புறம் ஏன் வந்து தலைமைச் செயலாளர், மாண்புமிகு தலைமைச் செயலாளர் வந்து ஐநூறு போலீஸார் தான் அனுப்பணும்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ தலைமை நிலைய தலைமைச் செயலாளர் சொல்லிய சொல்லுவது பொய்யா, இல்லை மரியாதைக்குரிய முதல்வர் சொல்லுவது பொய்யா? ஏன் இந்த முரண்பாடு? நேற்று எடப்பாடியார் அந்த கேள்வியை வச்சுருக்காங்க. நாம் இப்போ எழுப்புகிற கேள்வி என்னென்னா, அந்த படம் பொருத்திய தண்ணீர் பாட்டில் எங்கிருந்து வந்தது, யாரால் வரவழைக்கப்பட்டது, யாருக்கு தொடர்பு கொண்டு வந்தது, எத்தனை மணிக்கு வந்தது, கூட்டத்திற்குள் கொடுக்கப்பட்டது யாரால்? இந்த ஒரு கேள்விக்கு பதில் வேணும். ரெண்டாவது நான் சொல்கிற கேள்விக்கு அப்புறம் மருத்துவமனைக்கெல்லாம் அந்த ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிடக்கூடாது. senthil balaji படம் பொறித்த மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மருத்துவரணின் போட்ட வாகனம் ஆம்புலன்ஸ் உள்ளே நுழைஞ்சதில்லை, அந்த வாகனத்துக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு? இவ்வளவு கூட்ட நெருக்கடியில் அந்த படம் பொறித்த வாகனம் உள்ளே வந்தது, எதற்காக வந்தது, யாரால் அனுப்பப்பட்டது?